ஒரு வாரிசு அரசியல் இங்கே வந்து நாட்டை குட்டிச்சவராக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இன்னொரு வாரிசு அரசியல் சுரோட்டு சண்டை, இப்போ சண்டை போட்டுக்கிட்டு பதவி சண்டை போட்டுக்கிட்டு இன்றைக்கு சந்தி செலுத்திருக்கிறது. வாரிசு சண்டை எங்கே இன்னொரு வாரிசுமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் இன்று இந்த வாரிசு சண்டை இன்று தெருவுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. என்ன சார் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நிறுவனர் வந்து ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ். பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவராக வந்து இவரை அன்புமணியை போட்டாங்க, வயசானவர் அப்படின்னு வயசானவர்னு போட்டாங்க. ஆனால் அன்புமணி தலைவராக வந்ததுக்கப்புறம் இப்போ என்ன நடந்து போச்சுன்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் அவர்களுடைய மரியாதை கொஞ்சம் கொஞ்சமாக மரியாதை அதிகாரம் இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அன்புமணி டாமினேட் பண்ணுறார், அதாவது அவங்க அப்பாவை புறந்தள்ளுறார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராமதாஸ் தன்னுடைய பெண் வழி பேரன் அவனுக்கும் அவருக்கு ஒரு பதவி கொடுக்கணும்னு விரும்புகிறார் பாட்டாளி மக்கள் கட்சியில். அதனால் இளைஞரணி தலைவர் அப்படின்னு அவங்க பேரனுக்கு கொடுக்குறாரு. அன்புமணிக்கு கோபம் வந்துருச்சு, கொடுக்கக்கூடாது, குடும்ப சண்டை சந்திக்கு வந்துருச்சு, கொடுக்கக்கூடாது. இவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு, அவர் முடியாதுங்கிறாரு. இன்றைக்கி இந்த வீடியோவை பாருங்கள், ரெண்டு பேர்த்துக்குள்ளே எப்படி போட்டின்னு.
மாநில இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பை ஏற்று அன்புமணிக்கு உதவியாக.
எனக்கா?
ஆமா,
எனக்கெல்லாம் வேணாம். இப்ப அவனுக்கு இப்பதான் 4 மாசம் வந்தான் கட்சியில, 4 மாசத்துக்கு முன்னாடி வந்திருக்கிறான். அவனுக்கு இளைஞர் சங்கம்னா என்ன அனுபவம் இருக்குது அவனுக்குலாம்? என்ன அனுபவம் இருக்குது அவனுக்கு? வேற என்ன போட்டு பண்ணுங்க, நல்ல அனுபவசாலியா பண்ணுங்க. தான் நான் சொன்னேன், களத்துல நல்ல ஆள் வேணும், நல்ல திறமையா வேணும்னு. வந்த உடனே போய் அப்புறம் இளைஞர் சங்க பொறுப்புல போட்டு
நான் சொல்றதுதான் கேட்கணும்.
நீங்க சொல்லுங்க, நீங்க பண்ணுங்க, பண்ணுங்க,
யாரா இருந்தாலும் நான் சொல்றதுதான் கேட்கணும், புரியுதா?
எல்லாம் பண்ணுங்க, நீங்க பண்ணுங்க. எல்லாம் நான் பண்ணது நான் பண்ணிட்டு.
நான் சொல்றதை கேட்கலன்னா யாரும் இந்த கட்சியில இருக்க முடியாது.
வீடியோ பார்த்தீங்களா? ராமதாஸ், டாக்டர் ராமதாஸ்க்குரிய மரியாதை இருக்கா? இது என்னன்னு கேட்டிங்கன்னா, போன தடவையே 2024 எம்பி எலெக்ஷன்லேயே டாக்டர் ராமதாஸ் வந்து அதிமுகவோட கூட்டணி சேரணுன்னார். இவருக்கு அன்புமணிக்கு என்னென்னா, அவர் மேலே 5000 கோடி வழக்கு இருக்குது சிபிஐயில் மந்திரியாக இருக்கும்போது. அதை எப்படியாச்சும் வந்து இதுக்கு இது பண்ணணும், பாஜக தயவு இருந்தால் தான் முடியும்னா ஒரு பாஜகவோட கூட்டணி, ரெண்டாவது ஒரு மந்திரி ஆயிடலாம் பாஜக ஜெயிச்சா அப்படின்னு ஒரு கணக்கு. இவர் ஒரு 3 4 5 எம்பி ஜெயிச்சாருன்னா மந்திரி ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு. அதனால் இவர் ஏற்கனவே அதிமுக தயவால் ராஜ்யசபா எம்பி ஆகிட்டார். உடனே காலை வரிட்டு வந்துட்டார் ராஜ்யசபா எம்பியை. இப்போ என்ன பண்ணார், பாஜக உங்களுக்கு மந்திரி கொடுக்க முடியாது, உங்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்குது, வழக்கு இருக்குன்னு, அப்போ என் மனைவியாச்சும் மந்திரி ஆக்குங்கன்னு சொல்லி தான் தருமபுரியில் மனைவியை நிறுத்தினார். அதனால் பாஜகவுடன் எப்படியாவது கூட்டணி சேர்ந்து மனைவியை மந்திரியாக்க வேண்டும் என்ற இதில் வந்து டாக்டர் ராமதாஸ் பேச்சையும் கேட்காம admk கூட்டணி வைக்காமல் பாஜகவோட கூட்டணி வைத்தார். அதை வந்துக்கிட்டு ராமதாஸ் வந்து ஏற்றுக்கொள்ளலை. கடைசி நேரத்தில் இவர் கை ஓங்குச்சு, ராமதாஸ் அமைதியாக இருந்து விட்டார். இப்போ இன்னைக்கு ராமதாஸ் இன்னொரு என்ன அறிக்கை விட்டிருக்காரு டாக்டர் ராமதாஸ், இன்னுமே கூட்டணி விஷயத்தில் நான் தான் முடிவெடுப்பேன்ட்டார். ஆக அன்புமணிக்கும் இவருக்கும் கடுமையான மோதல் வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரிசு அரசியல் வந்துருச்சு. ஆனால் திமுக வாரிசு அரசியலுக்கும் பாட்டாளி மக்கள் வாரிசு அரசியலுக்கும் மிகப்பெரிய வேறுபாடு. நல்லா யோசிச்சுக்கோங்க. நல்லவங்களோ கெட்டவங்களோ திமுக வாரிசு அரசியல் உட்கட்சியில் சண்டை இருக்காது, வீட்டுக்குள்ளே சண்டை இருக்காது. stalin ஐ பொறுத்தவரை இப்போ உதயநிதி இவர் அன்புமணி 80 85 தாண்டணுன்னா அவங்க அப்பாவுக்கு மரியாதை கொடுக்குறாரா? அப்பா பேச்ச கேட்க மாட்டேங்கிறாரு. ஓப்பன் இதுலேயே இளைஞரணி தலைவர்லாம் போடக்கூடாதுங்கிறாரு. பாதியிலேயே பொதுக்குழு விட்டு இப்போ வெளியில் போயிட்டார். சந்தி சிரிச்சிருச்சா வாரிசு அரசியல்? இதே வாரிசு அரசியல் திமுகவில் சந்தி சிரிச்சதா? stalin ஐ பொறுத்தவரை அவங்க அப்பா 94 வயசு ஆகிறவரை அமைதியாக இருந்தார். ஏதோ எனக்கு ஒரு துணை முதலமைச்சர் கொடுத்தா போதும் அப்படின்னு அமைதியாக இருந்தார். அவங்க அப்பாவை மீறலை, அவங்க அப்பாவோட stalin சண்டை போடல. அவங்க அப்பா இறந்த அன்னைக்கு stalin தேம்பி தேம்பி அழுதார். அதில் வந்து ஒரு மகனாக stalin வந்து அந்த அவர் தேம்பி தேம்பி அழுததை பார்த்து எனக்கே கஷ்டமாக இருந்தது. பரவாயில்ல, 94 வயசில் செத்த தந்தைக்கு இவ்வளோ உணர்வுபூர்வமாக அழுகிறாரு. அவங்க அப்பாவுக்கு சமாதி வைக்கணும்னு போய் அழுகிறாரு எடப்பாடிட்ட, காலை பிடிக்க ரெடியாக இருக்கார். அப்போ அப்பா மேலே 94 வயசான அப்பா மேலே கூட திமுகவின் வாரிசு சொல்ல அவரை மீறி எதையும் செய்யலை. அவருக்கு நன்றி உணர்வோடு இருந்தாங்க. உதயநிதி அப்படி தான், அவங்க அப்பா கூட சண்டை போட மாட்டார், நன்றியோட. ஸோ வாரிசு அரசியல் திமுக எப்படின்னா ஒரு கட்டுப்பாடான வாரிசு அரசியல். அவங்களுக்குள்ள வெளியில் வராது, சண்டை வெளியில் வராது. அழகிரி தான் அங்கங்கே இது பண்ணார் ஒழிய stalin ஐ பொறுத்தவரை அவருக்கு நல்ல மகனாக இருந்தார் அந்த வாரிசு. ஆனால் நாட்டை குட்டிச்சவராக்குனாங்க, அது வேறு. வாரிசு அரசியல் வந்து நாடு குட்டிச்சவராச்சு. ஆனால் குடும்ப உறவுகளில் வந்து அவங்க நல்ல டிசிப்ளினாக இருந்தாங்க. உதயநிதி அப்படி தான். stalin அவரை கூப்பிட்டு முத்தம் கொடுக்குறாரு தலையில். உதயநிதி அவங்க அப்பான்னா அவ்வளோ மரியாதை கொடுக்கும். நாட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து குட்டிச்சோறு ஆக்குனாங்க. அது தனிப்பட்ட விஷயம். அதனால் ஆனால் இங்கே உள்ள வாரிசு அரசியல் எப்படின்னா, டாக்டர் ராமதாஸ் உயிரோடு இருக்கும்போதே அவங்க பையன் அவரை முந்துவதற்கு பார்க்கிறார். அவர் பேச்சை கேட்கலை, அவரை டம்மி ஆக்கணும்னு பார்க்குறாங்க. அதனால் திமுக அரசு வாரிசு அரசியலை விட மோசமான வாரிசு அரசியல் பாமகவின் வாரிசு அரசியல். அதனால் இந்த தடவை கூட்டணியில் 2026 கூட்டணியில் ராமதாஸ் ஒரு முடிவை எடுப்பார், அன்புமணி வேறு முடிவை எடுப்பார். பாட்டாளி மக்கள் கட்சி பிளந்து போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய செல்வாக்கை கூடிய விரைவில் இழந்து விடுவார்களோ, கட்சி பிளவுபடுமோ அப்படிங்கிற சந்தேகம் எல்லோருக்கும் வந்திருக்கிறது. இதுதான் புதிதாக முளைத்திருக்கும் தமிழ்நாட்டின் வாரிசு அரசியல் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது, இன்று விஜயகாந்துடைய நினைவு நாள். பேரணி மாதிரி வச்சுருக்காங்க. பேரணிக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. தடையை மீறி பேரணின்னு சொல்லியிருக்காங்க. இன்று கோயம்பேடு அவருடைய சமாதியில் வந்து நினைவிடத்தில் நிறையா கூட்டம், அதெல்லாம் ரைட்டு. ஆனால் சேகர் பாபு போய் இங்கே முதலை கண்ணீர் வடிக்கிறார். என்ன சொல்கிறாரு? குரு பூஜையாம் விஜயகாந்துக்கு நடப்பது குரு பூஜை அப்படிங்கிறாரு.